ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி என்ன வீடியோனா, மீன் வாங்கிட்டு வந்தோம். என்ன காட்டு, எங்கள் பீச்சில் போய் கொட்டிவாக்கம் பீச்சில் மீன் வாங்கிட்டு வந்தோம். என்ன மீன்னா நகர் சங்கரா மீன். ஐநூறுரூவாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்தோம். அந்த மீன் தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காட்டு காட்டு பாரு, இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிட வாங்க.
மண்பானையில் குழம்பு வைக்க போகிறோம் இன்னைக்கு.
ஆமாம், மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே,
குழம்பு மீன் குழம்பு.
அது என்ன மீன்?
இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு சின்ன மீன் ப்ளஸ் தலை.
ஓ
இது வந்து குழம்புக்கு. இது ஒன்லி ஃப்ரை பண்ணுறதுக்கு. அந்த பெரிய மீன் ஐநூறுரூவாய்க்கு ஐநூறுரூவா நிறையா இருக்குது.
ஓகே, வாங்க நம்ம பண்ண போல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். எங்கள் மம்மி எங்க?
மம்மியா இதோ இங்கே வந்து பாருங்களேன், என்ன பண்ணிக்கிறீங்க?
ஆ
சாப்பிட்டுக்கு இருக்காங்க கிரேப்ஸ். நாங்கள் அங்கே சமைச்சுக்கு இருக்கோம். எந்திரிச்சு போய் சமைங்க, போங்க போங்க.
சமைச்சு தாங்க சாப்பிட்றேன்.
ஆ
சோறு போங்க, சோறு போங்கடா.
சோறு பொங்கிடுச்சு.
மீன் பாருங்கள். வாங்க இப்போ மீன் குழம்பு வைக்கலாம். வாங்க பார்க்கலாம். வெந்தயம் போட்டாச்சு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. பச்சை மிளகா கொஞ்சம் நேரம் எண்ணெயில் இருக்கட்டும். வெங்காயம் போடலாமா? அடுத்து வெங்காயம். இன்றைக்கி நான் வைக்கிற மீன் குழம்பு வீட்டில் சாப்பிட்டுட்டு என் ஒய்ஃபும் பொண்ணும் பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு பார்க்க சொல்லட்டும்.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
எவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து இன்னும் என்னையும் வைக்க சொல்லுவாங்களோ.
டெய்லி லீவ் போட்டு நீங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா என்ன காரணம்? வண்டி வேலை,
வண்டி வந்து வேலை ஆயிடுச்சு, அதனால் மெக்கானிக் ஷெட்டில் நிற்கி.
வண்டியை விட்டுட்டு
வண்டி வந்து ஒர்க் ஷாப்பில் நிற்கிது. மூணு நாள் வேலை லீவு.
மூணு நாள் லீவு, அதனால் சமைக்க விட்டாச்சு.
தக்காளி போடுங்க,
அது போடுங்க, போட்டு அப்புறம்
வதங்கிட்டோம்.
அது போடலாம், போடுங்க.
அடுத்து தக்காளி போட்டுக்கலாம்.
ஒரு நாப்பில் தெரியாது, இன்னைக்கு ட்ரை பண்ணுறாங்க, எப்படி இருக்குன்னு தெரியல. ஐநூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்த மீன் கண்டமா இல்லை சாப்பிட்லாமா என்னன்னு தெரியல.
அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை,
புளி கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வதங்கிருச்சு எல்லாம்.
தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பூண்டு போட்டாச்சு.
பூண்டு கொஞ்சம் போட்டுக்கணும்.
போட்டாச்சா? இப்போ வந்து புளி புளி கரைச்சாச்சு. புளி ஊற்றிக்கலாம். எவ்வளோனா தெரியாது, கரைச்சி வச்சுருக்கேன். ஓகே, புளி கரைச்சி ஊற்றியாச்சு. அடுத்து வந்து மிளகா பொடி, மல்லிப்பொடி போடணும். ஃபஸ்ட்டு கையை கழுவிக்கணும். அடுத்து பாருங்கள், மிளகா பொடி போடுறேன். எவ்வளோ போடுறேன்னா தெரில, எவ்வளோ போடுறேன்னா தெரில, போடுறேன்பா. மிளகா பொடி, மல்லிப்பொடி. நாங்கள் மிளகா பொடி, மல்லிப்பொடி தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருப்போம். இங்கெல்லாம் சென்னையில் வந்து எல்லாம் ஒன்றா அரைச்சிப்பாங்க. நாங்கள் வந்து எப்போதும் எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் வைக்கிறது. மிளகா தனியாக, மல்லி தனியாக. கெட்டியாக இருக்கே, தண்ணி ஊற்றணும் போல இருக்கே. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்தாச்சு. அடுத்து உப்பு போடுவோம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
நான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் கெட்டியாக இருந்துச்சுல, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டேன். கலந்து இப்போ உப்புலாம் போட்டாச்சா. இப்போ கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம்.
மூடி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
மூடி வச்சுருவோம். முதல்ல எங்கே மூடி?
அதுதான் நானும் தேடுறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு மூடி வச்சுருவோம். அதை கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மீன் எடுத்து போடலாம்.
சோறு வந்துச்சான் பாருங்க.
சோறு கொஞ்சம் ஆகுமா?
ம் இந்த பக்கம் சோறு வந்துச்சான்னு பார்ப்போம். இந்த வேலை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும்.
வேகலையாம்ல.
நம்ம வேலை மீன் நிறையா இருக்கா, அதனால் கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். ஏன்னா நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம். பையன் காலேஜில் இருக்கான்ல, அதனால் நிறைய மீன் இருக்குது. கொஞ்சம் எடுத்து உள்ளே வச்சுக்கலாம்.
நாளைக்கு நாளைக்கு சாப்பிட்டுக்குவோம்.
இது நாளைக்கு நாளைக்கு சாப்பிட்டுக்குவோம்.
சரி, கோடு போட மறந்துட்டோமே எல்லாத்துலேயும்.
ஆற்று ஆமாம், கோடு போட மறந்தாச்சே. சரி வேண்டாம், போதுமா?
ம் ஓ ம்
ஆ ஓகே, இந்த மீன் மட்டும் போதுங்க.
இது உள்ளே வச்சுருவோம்.
இதெல்லாம் உள்ளே வச்சுருவோம்.
இதை இப்போ வறுத்து சாப்பிடுவோம்.
இது இப்போ வறுத்து சாப்பிட போகிறோம். வறுக்க போகிறேன் பாருங்க.
குழம்பு கொதிச்சிருச்சு.
குழம்பு கொதிச்சிருச்சே.
ஆ அந்த கரண்டி எடுத்து கிண்டி விடுங்க.
குழம்பு கொதிச்சிருச்சுங்க. மண்பானையில் வச்சதுனால நல்லா கொதிச்சிருச்சு சீக்கிரம்.
இது புளி கொஞ்சம் கருப்பான புளி, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
எல்லாமே ஊர் புளி தான். நாங்கள் புளிங்கெல்லாம் வாங்க மாட்டோம்.
ஊர் புளி தான் வச்சுக்கிறேன்.
எங்கள் ஊரில் தேவகோட்டையில் தான் வாங்குவோம் புளி.
எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்து விட்ட புளி தேவைட்டில் வாங்க மாட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வர்றது.
நான் யார் கொடுத்துட்டா
இப்போ வந்து இதில் மீன் அள்ளி போட்டுருவோம். நம்ம அங்கிட்டு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீன் போட்டுருவோம்.
இதில் பாருங்கள், மீன் அள்ளி போட்டாச்சு. குழம்பு மீன் போட்டாச்சா? ஃபுல்லாக வை மீனோட போட்டுக்குவோம்.
ம்
மீன் வாசனை அடிக்குதா இருக்காது? மீன் வறுக்கிற வாசனை வருதா?
வருது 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 வருது.
யாருக்கெல்லாம் சும்மா செக் பண்ணுவோம்.
இருங்க இருங்க, நல்லா வேகட்டும். இப்போ சாப்பிட்ற மாதிரி இருக்கா இல்லையான்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் மீன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மீன் வாசம் அடிக்குதா? மீன் வறுக்கிற வாசம் அழகாக செய்கிறோம் நான் மீன் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோ இறக்க வேண்டியதான். மணக்குதா? மணக்குதா எல்லாருக்கும்?
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
இருக்குமா?
மீன் உடஞ்சிச்சு நினைக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
வெந்திருக்குமா?
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே பாருங்கள், வெந்துச்சா இல்லையான்னு பாருங்கள்.
இதுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ அழகாக பொரிச்சு எடுக்கிறேன், வெந்துச்சான்னு கேட்குறாங்க.
ம் அது வேகலைன்னா எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் மட்டும் சாப்பிட வேண்டியதுதான். இந்த மீனே போதும்னு நினைக்கிறேன்.
ஏய் பத்தாது. ம். சரி அப்புறம் அப்புறம் போடுமா. ரெடி ஆயிடுச்சு பாருங்க, மீன் வறுத்து எடுத்தாச்சு. சாப்பிட வேண்டியதுதான்.
அதில் வெங்காயம் வேறு பண்ணியிருக்கேன். அட, இது எத்த தண்டின்னு பாருங்க.
வெங்காயம், லெமன் இருக்குது, லெமன் எடுத்து வைக்கணும்.
லெமன் வேணாம்.
ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வராங்க வாங்க, வீட்டுக்கு வந்துருங்க.
மீன் குழம்பு அப்படியே தலை தலைன்னு இருக்குது.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாதம் சாதம் ரெடி ஆயிடுச்சு, சாதம் ரெடி ஆயிடுச்சு, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சிக் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.
ஒரு தலையில் எவ்வளோ எண்ணெய் வலியுதுன்னு பாருங்கள். ஆயில் மசாஜ் ஆயில் மசாஜ் பண்ணி மண்டையில் ஃபுல்லாக எண்ணெய் வலியுது.
மசாஜ், ஆயில் மசாஜ் பண்ணியிருக்கேங்க. ஆயில் மசாஜ் பண்ணிட்டு வந்ததுலேருந்து இருக்கவே விடலை. மீன் வாங்கி போய் மீன் வாங்கிட்டு வந்து மீன் வாங்கி உலசி நானே குழம்பு வச்சு நானே பரிமாறி விட வேண்டியது போங்க.
இந்த பேப்பரு ஒருத்தி இருக்காளே அசிகா, அவள் கொண்டாந்த பேப்பர், இந்த பேப்பர் சாப்பாடு பேப்பர்.
<laughs> சாப்பாடு பேப்பர் அதில் தான் இன்னைக்கு சாப்பாடு. ஒரு ஆனியன் குழம்பு கரண்டி எடுத்துடல.
அவள் பொண்ணு நல்லா இருக்குன்னு சொல்லுவா, நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
சரி நல்லா இருந்தால் சாப்பிடு, இல்லைன்னா சாப்பிடாத நீ, அவ்வளோதான்.
ம் நல்லா இருக்கா என்னன்னு நான் தான் சொல்லணும்.
கஷ்டம்.
குழம்பு ஊற்றுங்க, ஊற்றுங்க.
போதும் போ.
ஆ டேஸ்ட் பண்ணுங்க எப்படி இருக்குண்ணா.
அண்டா கணக்கில் ஊற்றி வாங்க மட்டும் குழம்பு ரசம் மாதிரி சொல்கிறேன் எப்படி இருக்கணும்.
ஆ உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
இது எந்த மீன் எடுத்துக்கணும் மீன் வேணாம்.
எனக்கு மீன், எனக்கு அந்த குழம்பு மீன் வச்சா நல்லாயிருக்கும்.
இந்த மீன். ஏய் இதை வச்சுக்க.
எனக்கு வேணாம்,
ம் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
மீன் வச்சா இதே ரோதனை தான் இவ கூட.
எனக்கு அது வேணும்.
சாப்பிடு. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்து ஃபஸ்ட்டு சொல்லு. நான் சொல்கிறேன்.
கரெக்டாக சொல்லணும்.
நீ நீ எடுத்து வை, நீ எடுத்து வை.
சுடுதாங்க,
நீ ஓரமாக சாப்பிடு.
சுடுது. என்னால் சாப்பாடு கை வைக்க முடியல.
ஆ நல்லா இருக்காங்க, நல்லா தான் இருக்கான்.
நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் நான் வைக்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் பரவாயில்ல. ம் எடுத்து வைங்க நீங்கள்.
மீன் பார்ப்போம்.
ஆ மீன் மீன் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குமா?
செம்மையா இருக்கு,
ஆ செம்மையாக இருக்கா?
செம்மையா இருக்கு.
அதெல்லாம் சும்மா.
நீங்க வைக்கிறது நல்லாவே இல்லை,
அவ அப்படிதான் சொல்லுவா. நான் வைக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க.
சாப்பிடவே முடியல.
நீ போய் சொல்கிறான்.
நீங்க சாப்பிட சாப்பிடவே முடியாது நீங்க வைக்கிறதெல்லாம்.
ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கேன், அவ்வளோதான்.
ஓகே, நல்லா தான் இருக்குது.
சரி ஓகே சார், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அவங்க சாப்பிட்டாங்க, நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
நல்லா தான் இருக்குது.
ஓகே வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் கமெண்ட் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பண்ண பாருங்கள்.
லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்டு.
Okay bye.
பாய்.